இன்றைக்கி இந்த வெங்காயத்தை வச்சு போண்டா செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை உரிச்சிக்கலாம். வெங்காயம் உரிச்சாச்சு, அலசிக்கலாம். அலசின வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வெட்டி வச்ச வெங்காயத்தை கொட்டிக்கலாம். வெங்காயத்தை கொட்டி நல்லா பிசைஞ்சிக்கலாம். அது கூட பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். பொடி பொடியாக நறுக்கின கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக வர மாதிரி பிணைஞ்சிக்கலாம். கடலை மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது அரிசி மாவு போட்டுக்கலாம். அடுத்தது சோள மாவு போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். தண்ணியை தெளிச்சிட்டு போண்டா பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வெங்காய போண்டா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுதா சமையலுக்கு subscribe பண்ணுங்கள்.